செயலூக்கத்திற்கான புதிய தலைமுறை ஆசிரியர் விருதை பெற இருப்பவர்.
இவருக்குள் ஒளிந்திருக்கும் எண்ணிக்கையில்லா அந்நியன்கள் எப்போது எப்படி வெளிவந்து அடவு கட்டுவார் என்று அவருக்கே தெரியாது.
முதுகலையில் பல பட்டங்களை பெற்றிருந்தாலும் ஒரு கலைஞனாக வெளிப்படுத்துவதில்தான் மகிழ்ச்சி கொள்கிறார் இந்த கலை ஆசான். அவரை பற்றிய குறுங்காவியம் இதோ.
வந்துட்டேன்.
வகுப்பு பாடங்களை கலைவடிவங்களாய் வடித்து மாணவர்களின் அறிவுச் சுரப்பியை உசுப்பி விடுவதில் வல்லவராய் திகழ்கிறார் பட்டதாரி ஆசிரியரான ஷாஜகான். கணிதம் மட்டுமல்லாமல் தமிழ், வணிகவியல், பொருளியல் மற்றும் உளவியல் ஆகிய துறைகளில் இவர் பெற்ற முதுகலை பட்டங்கள் ஷாஜகானின் பெயரின் பின்னொட்டாய் நீண்டு கிடப்பதால் இவரது வகுப்பறைகள் வரையறை தாண்டி அனைத்து பாடங்களையும் வசப்படுத்துகிறது.
10 ரூபா இருக்கா? அது 20 ரூபா ஆகும். எல்லாம் காமிங்க.
திண்டுக்கல் மாவட்டம் செந்துறை அரசு உயர்நிலைப் பள்ளியின் கணித ஆசிரியரான ஷாஜகான் மெட்டுக்கு பாட்டு போட்டும் பாட்டுக்கேற்ப அடவும் கட்டுகிறார். கரகாட்டம், ஒயிலாட்டம், பறையாட்டம், பொம்மலாட்டம், வில்லுப்பாட்டு, தோல்பாவை கூத்து மற்றும் கணியன் கூத்து என்று கூத்துக்கலையை கோர்த்து கற்பித்தலே ஷாஜகானின் தொழிலாகி போனது. தமிழ் வகுப்பெனில் வள்ளுவராக, இளங்கோவாக, பாரதியாக உருமாறி தெள்ளமுத தமிழை திகட்ட திகட்ட புகட்டுகிறார். பாலியல் வன்கொடுமை தடுப்பு, போதைப்பொருள் ஒழிப்பு, கைபேசி கையாள்கை என்று வளரிளம் மாணவர் மனதில் சமூக விழிப்புணர்வை விதைக்கும் ஷாஜகான் பள்ளிக்கு வெளியே இலக்கிய மற்றும் சமூக அமைப்புகளோடு மாணவர்களை கோர்த்து களப்பணியாற்றவும் துணை நிற்கிறார்.
அறநெறியில பயிக்கணும். அது போல தமிழ் சிறப்பையும் வெளிப்படுத்திருக்காரு. 1330 அதிகார குரல்லையும்
விருதுகள் மூலம் தனக்கு கிடைத்த நிதியை மாணவிகளுக்கான கழிப்பிட வசதிக்காக கொடையாக கொடுத்த ஷாஜகான் பெருந்தொற்று காலத்தில் 175 மாணவர்களின் கவசமாய் நின்று பசியாற்றினார். வகுப்பறையை கலைக்கூடமாக மாற்றி கலை வழியே கற்பித்து அதற்கு தக நிற்கும் வகையில் பாடங்களை பதியம் போட்டுக் கொண்டிருக்கும் திருமிகு ஷாஜகான் அவர்களுக்கு செயலூக்கத்திற்கான ஆசிரியர் விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது நமது புதிய தலைமுறை.
சூப்பர், நல்ல பிள்ளைங்க நீங்களா.
செயலூக்கத்திற்கான புதிய தலைமுறையின் ஆசிரியர் விருதை வழங்குவதற்காக பள்ளி கல்வித்துறையின் இயக்குனர் திரு கண்ணப்பன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக JNN group of institution தலைவர் திரு ஜெயச்சந்திரன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திருமிகு ரமா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
செயலூக்கத்துக்கான புதிய தலைமுறை ஆசிரியர் விருதையும் நற்சான்றையும் ஏற்க திரு ஷாஜகான் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஆசிரியர் பணி அறப்பணி, அதை அறப்பணி என்ற அடிப்படையிலே நான் பணித்து கொண்டு வருகின்றேன். ஏனென்றால் கலையில் ஏன் எடுத்தேன் என்றால், இன்றைய கால சூழலில் பார்க்கின்றோம், தொழில்நுட்பம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கலை, ரெண்டு தான் இப்போதைக்கு மாணவர் விரும்புகிறாங்க. கருப்பலையை தாண்டி போயிட்டாங்க, இப்போது அதான் தாண்டி கடந்து போயிட்டாங்க. அந்த அடிப்படையில் இன்றைய கலை வழியாக ஒரு உயிரோட்டமான வகுப்பறையாக கொண்டு செல்ல வேண்டும். என்னுடைய மாணவர்கள் என்னை உள்ள நுழைந்த கணிதாசிரியர் தான், ஆனால் உள்ள நுழைஞ்சோடனே ஏ சார் வந்துட்டார், சார் வந்துட்டார், இங்கே டான்ஸ் போட போகிற, பாட்டு பாட போகிறாரு, நீங்கள் நல்லா கேட்கணும், நல்லா கேட்கணும், அந்த மாதிரி ஒரு ஆர்வமிக்க மாணவர்களாக இன்று கலை ஆர்வத்தோடு பயணித்து கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் தமிழின் பெருமை முத்தமிழ் இயலிசை நாடகம் என்ற அடிப்படையில் பயணித்து கொண்டு வருகின்றது. அந்த கலைகளை மீட்டெடுக்க வேண்டும், அந்த கலையை மாணவ செல்வ விதையாக தெளிக்க வேண்டும் என்ற அடிப்படையை ஒரு ஆசிரியர், அரசு பள்ளி ஆசிரியர் என்ற வழியில் நான் பயணித்து கொண்டு வருகின்றேன். ஆங்கில பாடமும் கணித பாடம்னாலே மாணவர்கள் கொஞ்சம் கசக்கிற மாதிரி நினைப்பு இருக்கும். அப்போ என்னென்னா, என்னுடைய முதல் பணி அரியலூர் மாவட்டம் கோகம் அரசு உயர்நிலைப் பள்ளி. அப்போ அந்த பள்ளியில் நான் கணித ஆசிரியராக பணிபுரியும் என்னை பார்த்த எல்லாம் ஒதுங்குனாங்க, எல்லாம் ஓடினாங்க. கணித ஆசிரியர் கணக்கு வந்துட்டார், கணக்கு வந்துட்டு ஓடினாங்க. அப்போ என்னடா இது இப்படி ஓடுறாங்கன்னு பார்த்துட்டே இருந்தேன். ஒரு நாள் வகுப்பறை போனால் அந்த வகுப்பறையில் பாதி பேரை காணாம். என்னடா பாதி பேரை காணோம், பக்கத்தில் திருவிழா நடக்குது, கோயில் திருவிழாவில் எல்லாம் போய் அங்கே குமிஞ்சு நிற்கிறான். நான் போய் தலைமை ஆசிரியர் கேட்டுட்டு என்ன போய் பார்க்குறேன்னு போனேன். அங்கே படி பார்த்துட்டு ஒயிலாட்டம், கரகாட்டம், தப்பாட்டம் எல்லாம் நடந்து பார்த்துட்டே இருக்கான். அதை பார்த்துட்டு ஒரு எனக்கு பார்த்தேன், என்னது அப்போ கலையினாலே இவ்வளவு ஆர்வமாக இருக்காங்களா, இந்த கலை வழியை ஒரு ஆசிரியர் பணி வந்து கலை வழியாக கொண்டு போனேன் என்ன அப்படின்னு என்ன பண்ணேன், வாய்ப்பாடு ஒயிலாட்ட வழியாக ஓ 2 2 2 4 3 2 6 அப்படி பண்ணோன்னா அவன் கை கால் ஆட்டமும் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஏய் சார் ஒயிலாட்டம் சொல்லித்தரார், ஒயிலாட்டம். அப்புறம் கரகாட்டம் ஒன்று ஒன்றா சொல்லித் தரும்போது அவனுக்கு பாடல் முக்கோணம் முக்கோணம் ஆறு வகை முக்கோணம், பக்கங்கள் மூன்று வகை, கோலங்கள் மூன்று வகை, முக்கோணம் முக்கோணம் போட்டு முக்கோணம் முக்கோணம், இரண்டு பக்கம் சமமாக இருந்தால் இரு சம முக்கோணம், மூன்று பக்கம் சமம் இருந்தால் சம பக்கம் முக்கோணம், ஆஹா இந்த மாதிரி பாட்டு பாடுவான். ஏ வாத்தியார் பாட்டு பாடுறாரா, ஏ வாத்தியார் பாட்டு பாடுறாரா, நம்ம வாத்தியார் தான் பயப்பட்டோம், ஏ என் நண்பர் ஃப்ரெண்டு மாதிரி இருக்காரா அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணாங்க. அந்த மாதிரி என்னுடைய பயணங்கள் வந்து ஒரு இயலிசை நாடகத்தோடு பயணித்தது. இன்றும் பயணித்து கொண்டு வருகிறேன். நான் இருக்கும் வரை இந்த ஆசிரியர் பணியை மேற்கொண்டு சிறந்து அனைத்து மாணவர்களையும் சிறந்த இலக்கு அடைவது மாநில அளவில் நான் என்னுடைய மாணவர்களை கொண்டு சென்று வருகின்றேன் கலை திருவிழாக்களில்.
அன்பிற்குரிய ஷாஜகான் அவர்கள் எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே போர் அடிக்கும். குழந்தைங்களுக்கு அந்த போர் அடிக்கின்ற நேரத்தை மாற்றி தன்னுடைய கலைத்திறமையால் கலை நேரத்தால் அவர்களை தன் பால் ஈர்த்து கல்வியை கொடுக்கின்ற போது அவர்களுக்கு எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஷாஜகான் அவர்கள் இங்கே எடுத்து வைத்திருக்கின்றார்கள். அதுபோல தான் அங்கே தனியார் பள்ளியிலிருந்து முதல்வர் வந்திருக்காங்க. அவங்க இந்த தேசிய விருதை பெற இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எமது வாழ்த்துக்கள். எனவே அனைத்து அரசு பள்ளி ஆசிரியர்களுமே புதிய தலைமுறையுடைய இந்த கனவாசிரியர் விருதுக்கு மட்டுமல்லாது அவர்கள் அந்த விருதிற்காக உழைப்பவர்களே அல்ல. நாங்கள் பள்ளிக்கு சென்று பார்க்கின்ற போது கிராமப்புற குழந்தைகளை மேம்படுத்துவதற்காக, வல்லரசு இந்தியாவை உருவாக்குவதற்காக எங்களது பள்ளி ஆசிரியர்கள் உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பாராட்டுகின்ற புதிய தலைமுறை நிறுவனத்திற்கு மீண்டும் ஒரு முறை பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து ஷாஜகான் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நிறைய டிகிரிஸ் படிச்சிருக்காரு, நிறைய பிஜி படிச்சிருக்காரு. பட்டு இந்த ஆர்ட்ஸ் அவர் வச்சுக்கணும், அவர் மட்டும் இல்லாமல் அது வந்து இன்டகிரேட்டட் எஜுகேஷனாக அவர் வந்து is a role மாடலாக எவ்வளோ எஃபோர்ட்ஸ் எடுத்து is all. இது பெரிய விஷயம், இது சாதாரண விஷயம் இல்லை. இது வந்து இதை கண்டுபிடிச்ச, இதை தேடி கண்டுபிடிச்ச இந்த புதிய தலைமுறையினுடைய இந்த டீமுக்கு நாம் எப்போவுமே என்றென்றுமே இது சாதாரண விஷயம் இல்லை. எல்லா ஆசிரியர்களும் விருது கொடுக்குறது வேறு, இன்னோவேஷன் அப்புறம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு ஆர்ட்ஸை வச்சிங்கன்னா அவர் பசங்களும் இத்தனை பேர் வருவாங்க. அந்த மாதிரி அவரே கரகாட்டம் ஆடுறாரு, எங்கே வரும் அந்த எஃபோர்ட்ஸு? ஏன்னா இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸுக்குமே அந்த பாண்டேஜ் க்ரியேட்டிவிட்டி எவ்வளோ இருக்குதுன்னு சொன்னால் அது எங்கேயோ அந்த பர்சன்டேஜ் குறைஞ்சுன்னு இருக்குது. பட் இதில் வந்து அந்த இன்டகிரேஷனுக்கு ஆரம்பத்தில் எல்லாரையும் வந்து கிளாஸுக்கு வந்து உட்கார்றதுக்கு அது is taken all எஃபோர்ட்ஸ்ன்னு ரியலி ஷாஜகானுக்கு வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகள் வாழ்த்துக்கள் sir. Thank you, thank you.
இவங்க சார் சொன்ன மாதிரி அந்த காலத்தில் நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஆசிரியர்கள்லாம் கிடைக்கலையேன்னு இப்போ வந்து வருத்தப்படுறேன். ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலைகளில் நம்மளுக்கு வந்து விஷுவலைசேஷன்ஸ், ஒரு ஆடல் பாடல்களோடு ஒரு இசையோடு கூடிய ஒரு கல்வியை தரும்போது அவங்க மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சு அவங்க இந்த உலகத்தில் இருக்கிற வரலையும் மறக்கவே மறக்காது. அத்தகைய ஒரு பணியை தொடர்ந்து செய்து வரும் திரு ஷாஜகான் அவர்களுக்கு எனது பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கேயோ உள்ளவங்களை தேடி கண்டுபிடிச்சு விருது கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட இந்த சேவையை பாராட்டுறதுக்கு வார்த்தைகளே இல்லை, ஈடு இணை இல்லாத சேவை.